Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம அருமையான ஒரு வசனத்தை தியானிப்போம். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும் படிக்கு அவர்கள் எல்லோரும், யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா அங்க தூதர்களை பற்றி, தேவ தூதர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் எல்லோரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா. அதுக்கு முன்னால வந்து எபிரேயருக்கு எழுதின ஆசிரியர் வந்து தூதர்களை பற்றி பேசிட்டு வர்றாரு. தூதர்களை வந்து தேவன் வந்து மனிதர்களை போல உருவாக்கல, அவர்கள் வந்து மனிதர்கள் வந்து தேவனை போல உருவாக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பேசிட்டு வர்றாரு. அதற்கடுத்து அப்ப தூதர்கள் என்னங்க வேலை செய்யறாங்க? அப்ப தூதர்களை பாருங்க, இன்றைக்கு நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களையும் கடவுளோட இடத்துல வச்சிடுறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல வரும்போதெல்லாம் இயேசுவின் ரத்தம் சிந்தப்படாததுனால, நம்ம தேவனோட நெருக்கமா இல்ல முடியாததுனால, தேவனோட பிள்ளை ஆகாத முடியாததுனால, தேவன் நமக்குள்ள வர முடியாததுனால, அவர்கள் வந்து பழைய உடன்படிக்கை அடிப்படையில் இருந்ததுனால தூதர்களை பார்த்து பயந்தாங்க. அதுல கூட பரவாயில்ல, ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம உருவாக்கப்பட்ட விதமே தேவனை போல. தூதர்கள்லாம் யாரு? அங்கே தேவனுக்காக இருக்கிற ஒரு சர்வன்ட்ஸ். அப்ப தேவனுடைய பிள்ளைகளா இப்ப நம்ம மாறின பிறகு, இப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு இப்ப தேவாதி தேவனுடைய பிள்ளைகளா ஆனதுனால இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? அப்பாவோட பிள்ளைகளா மாட்டதுனால, அப்பாவுக்குரிய எல்லாமே நமக்கு சொந்தமா மாட்டதுனால நம்மளும் எல்லாவற்றிற்கும் மேலானவர்களாக இருக்கிறோம். ஏன்னா தேவனோட பிள்ளைகள். அப்ப தேவ தூதர்கள் இன்றைக்கு நமக்கும் சர்வன் ஸ்பிரிட்ஸா இருக்காங்க என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இவங்களை நம்ம என்ன பண்ணணும்? தேவனுடைய நாமத்து நிமித்தம் நம்ம வாயை திறந்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது அவர்கள் அப்படி செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். நீங்க கமெண்ட் பண்ணும் பொழுது இயேசு நாமத்திலே அவங்க அதை போய் நிறைவேற்றி வருகிறவங்களா இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழும் பொழுது பாத்தீங்கன்னா மத்தேயுல பாத்தீங்கன்னா 4ஆம் அதிகாரம் 11ல பிசாசு வந்து 40 நாள் ஃபாஸ்டிங் எடுத்து வந்து வனாந்தரத்துக்கு கொண்டு போய் தேவனை சோதிப்பான். எல்லா வகையிலும் பாருங்க, தேவன் எல்லா சோதனைகளையும் ஜெயிப்பார். கடைசியில என்ன நடக்குது? 11ல பாருங்க, அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். யாருக்கு? இயேசுவுக்கு வந்து பணிவிடை செய்யறாங்க. அப்படியாக தேவன் பாருங்க அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் அவர்கள் பணிவிடை செய்யும்படி வைத்திருக்கிறார். அதான் இங்க போட்டிருக்கு, ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக. அப்ப இன்னைக்கு நம்ம எல்லாம் ரட்சிக்கப்பட்டவர்களா இருக்கிறோம் என்றால் நமக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க யாரு? அந்த தேவதூதர்கள். எதற்காக? பணிவிடை செய்யும்படி, சர்வன்ஸா இருக்கும்படி. உங்களுக்காக தேவனோட நாமத்துல நீங்க தேவையில்லாத விஷயங்களை கட்டும் பொழுது அவர் கட்டுப்படி, தேவையான காரியங்களை பரலோகத்திலிருந்து கொண்டு வரும்படி இறங்குகிறவரும் ஏறுகிறவர்களுமாய் தேவதூதர்கள் என்ன பண்றாங்க? பிஸியா ஒர்க் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. அதனாலதான் இயேசு சொல்றாரு, இதோ வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் ஏறுகிறதையும் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் இது முதல் நீங்கள் காண்பீர்கள் என்று சொல்றாரு. ஏன் அந்த அளவுக்கு ஃபேவர்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, அந்த அளவுக்கு அத்தாரிட்டி அண்ட் பவர்ஸ் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, இவங்கள கூட வச்சுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்கள்ட்ட போய் வேண்டுதல் செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று, இதெல்லாம் முட்டாள்தனமான ஒன்று, இதெல்லாம் அறிவின்மையால் செய்கிற ஒன்று. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? தேவ தூதர்களை இயேசு நாமத்தினால என்ன பண்ணணும்? இறகை கட்டவிழ்த்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படி, அவருக்காக வேலைகளை செய்யும்படி செய்யணும். பேதுரு கூட பாருங்க, தேவ தூதர்களால் என்ன பண்றாங்க, சிறைச்சாலையிலிருந்து அழகா விடுவித்து கொண்டு வரப்படுறாரு. அப்ப தேவ தூதர்கள் நம்மை பாதுகாப்பவர்களாக, நம்மளை விடுவிப்பவர்களாக, நம்மளை வந்து வழி நடத்துகிறவர்களாக, நம்மளை எல்லா விதத்திலும் கம்ஃபர்ட் பண்றாங்க பாருங்க. இயேசு வந்து கெத்செமனே தோட்டத்துல சிலுவைக்கு போறதுக்கு முன்பாக அப்படியே வந்து அழுகிறாரு. இந்த பாத்திரம் நீங்க கொடுமனால் நீங்கட்டும், எனினும் என் சித்தத்தின்படி இல்லை உம் சித்தத்தின்படி பிதாவேன்னு சொல்லி. அவ்வளோ ப்ரெஷர். சில நேரங்கள் நமக்கு கூட நீதி நிமித்த பாடுகள் இருக்கும். அப்போ கூட தேவ சமூகத்துல நம்ம அழுவோம் பாருங்க. அந்த நேரத்துல இயேசுவை தூதர்கள் வந்து என்ன பண்றாங்க, அந்த ஹெவன்லியான அந்த பலனை கொடுத்து, அந்த பரலோகத்தில் இருக்கிற அந்த பிதாவினுடைய பலனை கொடுத்து அவரை தேற்றுறாங்க, பலப்படுத்துறாங்க. அதுக்கடுத்து அவர் எந்திரிச்சு தைரியமா சிலுவையை நோக்கி போறாரு. இன்னைக்கு நம்மளை எல்லா வகையிலும் தேவ தூதர்களை வைத்து தேவன் இப்படி என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறாரு. அப்ப இவங்கள யாரு, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சர்வன்ட் ஸ்பிரிட்ஸு. அப்போஸ்தலர்கள் வேதத்துல பிஸி ஆகும்போது மக்கள் வந்து அதிகமாயிடுறாங்க பாருங்க சபையில. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு தேவையில்லாத வாக்குவாதங்கள், முரண்பாடுகள்லாம் வருது, கருத்து வேறுபாடுகள் வருது, எங்களை சரியா கவனிக்கல, உங்களை சரியா கவனிக்கல. அப்ப அப்போஸ்தலர்கள்லாம் பிளான் பண்ணி நல்லா ப்ரேயர் பண்ணி இதுக்குன்னு ஸ்பெஷலான ஆள்கள் என்ன பண்றாங்க, நியமிச்சுட்டு நாங்க வந்து ஜெபிக்கிறது உபவாசம் இருக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்றோம்னு சொல்லி அப்ப அவங்கள பணிவிடை செய்யறதுக்காக நியமித்தார்கள் என்று சொன்னாங்க இல்லையா? அந்த பணிவிடையும் இங்கே இந்த எபிரேயர்ல சொல்லப்பட்ட இந்த பணிவிடையும் ஒரே வேர்டு என்று பைபிள் ஸ்காலர் சொல்றாங்க. ஆகவே இப்படி தேவதூதர்களை நீங்களும் யூஸ் பண்ணுங்க. இயேசு நாமத்துல அவங்களுக்கு அதிகாரத்துல என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு கட்டளை கொடுங்க. தேவையில்லாத தேவனுக்கு விரோதமான விஷயங்களை கட்டும்படி, தேவனுக்கு பிடிச்ச காரியங்களை சித்தமான காரியங்களை நிறைவேற்றும்படி சொல்லுங்க இயேசு நாமத்திலே. அது அப்படியே ஆவதை பார்ப்பீர்கள். சூப்பர் நேச்சுரல் லைஃப் ஸ்டைல் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஜெபிக்கலாம். நன்றி செலுத்துகிறோம் தகப்பன். ஓ thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. அப்பா, உம்முடைய நாமத்திலே நாங்கள் அப்பா தேவ தூதர்களை இயக்கக்கூடிய அதிகாரத்தை உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, நன்றி. எங்கள் பாதம் கல்லில் இடராதபடி எங்கள் ஏந்தி கொண்டு போகும்படி வைத்திருக்கிறீரே, நன்றி. இதோ எங்கள் நிமித்தமாக எப்பொழுதும் உம்முடைய சமூகத்திலே வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்கிற தேவதூதர்களை வைத்திருக்கிறீரே, நன்றி. எவ்வளோ பெரிய தேவனுடைய பிள்ளைகளை நாங்கள் இருக்கிறோம். இதை உணர்ந்து செயல்பட்டு இந்த பூமியில மாற்றங்களை கொண்டு வர உம்மை மகிமைப்படுத்த விட்டு கொடுக்கிறோம் இயேசு நாமத்திலே, ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.